பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். தேவாதி தேவனுடைய பரிசுத்த பாதத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் சொன்னீரே. தேவாதி தேவனாகிய கர்த்தர், நீர் எங்களை தாங்குகிறதற்காய் உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். பலப்படுத்துங்க, கிருபையினால் மூடுங்க, மனம் நொந்து போன பிள்ளைகளை ஆறுதல் படுத்துங்க. இயேசுவின் நாமத்திலே தாழ்த்தி ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென்.
அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? எல்லா ஜாதியார், எல்லா கோத்திரர், எல்லா மொழியும் பேசும் மக்களார் சிலுவையின் கீழ் இயேசு இரத்தத்தால் சீர் போராட்டம் செய்து முடித்தோர். அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? வெள்ளை அங்கியை தரித்துக் கொண்டு வெள்ளை குறுக்கா கோலை பிடித்து ஆர்ப்பரிப்பார் சிங்காசனம் முன்பு ஆட்டுக்குட்டிக்கே மகிமை என்று அழகாய் நிற்கும் யார் இவர்கள்?
திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் தோற்றத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? ஆட்டுக்குட்டிதான் இவர் கண்ணீரை அரு அகற்றி துடைத்திடுவார். அழைத்து செல்வார் இன்ப ஊற்றுக்கே, அள்ளி பருக இயேசுதாமே. அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் தோற்றத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்?
இதற்கு முன்னால சொன்ன ஒரு சாட்சியை சொல்லி அந்த செய்தியை தொடங்க ஆசிக்கிறேன். சில மாதங்களுக்கு முன்பே முன்னே ஒரு நாள் ராத்திரியில நான் வழக்கமாய் ஒன்னே முக்கால் ரெண்டு மணிக்கு எழுந்து பாத்ரூம் போகிறது வழக்கம், என்னுடைய வழக்கம். அதன்படியே போயிட்டு திரும்ப வந்து நான் பெட்ல படுத்தபோது எனக்கு தூக்கம் வரவில்லை. தூக்கம் வராமல் அப்படியே ஆண்டவரோடு கூட உறவாடி கொண்டே இருந்தேன், பே-, பேசிக்கொண்டே இருந்தேன். என்ன பேசினேன் ஆண்டவரே, என்னுடைய இள வயதின் பாவங்கள் எல்லாம் எனக்கு முன்பாக வந்து நிற்கிறது ஆண்டவரே, என்னுடைய பாவங்களை எனக்கு மன்னியும். திரும்ப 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 எல்லாம் என்னென்ன பாவம் ஞாபகம் வந்ததோ எல்லா பாவங்களையும் நான் சொல்லி ஜெபிக்க தொடங்கினேன். அப்படி ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென்று என்னுடைய காதிலே ஒரு சத்தம் கேட்டது. இது எப்போதும் கேட்கிறதில்லை, ரேராய்த்தான் என்னுடைய காதிலே சத்தம் கேட்கும். அந்த சத்தம் என்ன கேட்டது? நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் அவனை விடுவிப்பார். ஏன்? அந்த பாவத்து நிமித்தமாய்த்தான் நான் இப்ப கஷ்டப்படுறேன் ஆண்டவரே, என்னுடைய இந்த கஷ்டங்கள் நீங்க, வேதனைகள் நீங்க என்னை சுகமாக்கும் என்றுதான் ஜெபிக்க தொடங்கினேன். ஆண்டவர் எனக்கு சொன்னது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் அவனை விடுவிப்பார். அப்படியே அதன் பிறகுதான் நான் அதிகமாய் அழத் தொடங்கினேன். ஏனென்றால் என்னை ஆண்டவன் நீதிமான் என்று சொல்லிவிட்டாரே, நான் அதற்கு தகுதி உள்ளவன் அல்லவே என்று மிக அதிகமாய் அழுதேன். ரொம்ப நேரம் அழுதேன். ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் அழுதிருப்பேன் நினைக்கிறேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த வாரத்துல ஆண்டவர் திடீரென்று என்னோடு முகமுகமாய் பேசினார் என்று சொல்லுவேன். இப்படி எனக்கு ஆண்டவர் வார்த்தைகளை கொடுப்பது மிக குறைவு, மிக குறைவு. இதுதான் ஒருவேளை முதல் செய்தி என்று கூட சொல்லலாம். முகமுகமாய் பேசுகிற வார்த்தைகள். ஆண்டவருடைய முகத்தை பார்ப்பது மிக அரிது. அப்படி மிக அரிதான அந்த காரியம் இந்த வாரம் என்னுடைய வாழ்க்கையில நடந்தது. என்ன செய்தார்? நம்முடைய சபையின் பிள்ளைகளை குறித்து பேசினார். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்களேன், அல்லேலூயா. என்ன சொன்னார் பாருங்கள், வாசிங்கள். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம்.
உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும்
உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும்
என்றைக்கும் பூமியை சுதந்தரிக்கும் குடிகளும்
என்றைக்கும் பூமியை சுதந்திரிக்கும் குடிகளும்
நான் நட்ட கிளைகளும்
நான் நட்ட கிளைகளும்
நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியைகளுமாயிருப்பார்கள்.
நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியைகளுமாயிருப்பார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படி ஒரு வார்த்தை கிடைத்த உடனே நான் புலகாங்கிதம் அடைந்தேன். ஆண்டவர் என் பிள்ளைகளை பற்றி சொல்லுகிறாரே, என்னுடைய ஜனங்களை பற்றி சொல்லுகிறார். யார் என் ஜனம்? நீங்கள் தான் என்னுடைய ஜனம், வேறொரு ஜனம் எனக்கு இல்லை, நீங்கள் தான் எனக்கு ஜனம். என் ஜனங்கள் யாவரும், ஒருவரையும் விடவில்லை, யாவரும் நீதிமான்கள். அல்லேலூயா. சந்தோஷமா இல்லையா? யாவரும் நீதிமான்கள். நீங்கள் நான் எல்லாரும் நம் நீதிமான்களாய் இருக்கிறோம். ஆனால் எத்தனை மகிழ்ச்சி அன்பு பிள்ளைகளே. இந்த நீதிமானை குறித்து தான் ஆண்டவர் பேசினார். அன்று ஒருவனை பற்றி பேசினார், இன்று சபை, முழு சபையை பற்றி பேசினார். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், அப்பா நான் இன்னும் பாவியாய் இருக்கிறேனே, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நான் செய்கிறேனே என்று மனம் உடைந்து போய் நீங்கள் பேசலாம். ஆனால் அப்பா உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்ன? நீங்கள் நீதிமான்கள். அல்லேலூயா. உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்கள் என்று கர்த்தர் பேசினார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி பன்னிரண்டு ஆறு சொல்லுகிறது, அந்த நீதிமானுக்கு என்ன இருக்குமா? நித்திய நித்திய காலமாய் கீர்த்தி புகழ்ச்சி இருக்குமாம். உங்களுக்கு காலா காலத்துக்கும் நித்திய கீர்த்தி இருக்கும், நித்திய புகழ்ச்சி இருக்கும். ஆனா நீங்க என்ன சொல்லுவீங்க?
எனக்கு புகழ்ச்சியே இல்லப்பா, எனக்கு அவமானம் தான் அதிகமா இருக்கிறது, எனக்கு நிந்தை தான் அதிகமாக இருக்கிறது என்று நீங்கள் சொல்லலாம். என் ஆண்டவர் உங்கள் நிந்தைகளை மாற்றி உங்களை இந்த வசனத்தின்படி நித்திய கீர்த்தி உள்ளவர்களாய் மாற்றுவார். விசுவாசிக்கிறவர் கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. சில கைகள் வரல, விசுவாசம் இல்லைன்னு நினைக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். யோபு முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை சொல்லுது, வாசிங்கம்மா.
அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல்,
அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல்
அவர்களை ராஜாக்களோடே கூட
அவர்களை ராஜாக்களோட கூட
சிங்காசனத்தில் ஏறவும்
சிங்காசனத்தில் ஏறவும்
உயர்ந்த ஸ்தலத்தில் என்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார்.
உயர்ந்த ஸ்தலத்தில் என்றென்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்வார். என் அன்பு பிள்ளைகளே, உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுக்கிற வாக்குகள் ஆமென்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமென்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. ஆண்டவர் கிருபையாய் நமக்கு அந்த காரியத்தை செய்து நிறைவேற்றுகிறார். உங்களை உயர் ஸ்தலங்களே உட்கார வைத்து பார்க்கிறது ஆண்டவருக்கு பிரியமான காரியம். ஆண்டவர் உங்களை என்ன சொல்லுவார்? பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல்.
துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே.
ஹல்லேலூயா. எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. சங்கீதம் முப்பத்தி நாலு பதினைந்து சொல்லுது, கர்த்தருடைய செவிகள் நீதிமான்கள் கூப்பிடும் போது அதற்கு திறந்தே இருக்கிறதா. ஹல்லேலூயா. நீங்கள் நீதிமான்கள் என்று சொன்னால் நீங்கள் கூப்பிடுகிற கூப்பிடுதல் ஆண்டவரிடத்துல போய் சேரவில்லை என்று நீங்கள் கலங்கி போயிருக்கலாம். இல்லை அன்பு பிள்ளைகளே, உங்கள் கூப்பிடுதல் தேவ சமூகத்திலே போய் எட்டுகிறது. அவருடைய செவி எப்போதும் திறந்திருக்கிறது. ஆகவே உங்களுடைய வீட்டிலே, உங்களுடைய கூடாரத்திலே எப்போதும் கம்பீர சத்தம் கேட்கும் என்று சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதினைந்து சொல்லுது. வாசிக்க கேட்போம்.
நீதிமான்களுடைய கூடாரங்களில்
நீதிமான்களுடைய கூடாரங்களில்
இரட்சிப்பின் கெம்பீர சத்தம் உண்டு.
ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. ஆகவே உடைய கூடாரத்துல என்ன அர்த்தம்? அங்க கூடாரத்துல இருக்கிற பிள்ளைகள் இன்னும் சிலர் ரட்சிக்கப்படாதிருந்தால், இன்னும் தவறான பாதையில பிள்ளைகள் போய் கொண்டிருந்தால் அவர்களை ரட்சிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்கள் கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்த அன்பாய் கேட்கிற ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் பிள்ளைகள் எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள். அதனால ரட்சிப்பின் கம்பீர சத்தம் அங்கே உண்டாயிருக்கும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக.
நீதிமொழி பதினைந்து இருபத்தி ஐந்து சொல்லுது, நீதிமானுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் யாவரும் நீதிமான்கள் என்று சொன்னாரே, அவரே தான் சொல்லுகிறார், நீதிமான்களுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். ஹல்லேலூயா. அப்படியே யோசித்து பாருங்க, நம்முடைய ஜெபம் ஆண்டவருடைய சமூகத்தில போய் எட்டுகிறது. அவர் அதற்கேற்ற பலனை ஏற்ற காலத்துல நமக்கு தருகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அது அடுத்த வார்த்தை என்ன சொல்லுது? ஏசாயா அறுபது இருபத்தி ஒன்றிலே தானே வாசிங்கள். முதல்ல உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும், அடுத்தது
என்றைக்கும் பூமியை சுதந்தரிக்கும் குடிகளும்.
என்றைக்கும் பூமியை சுதந்திரிக்கும் குடிகளும். என்றைக்கும் நீங்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். பூமியை சுதந்திரிக்க முடியாமல் எனக்கு அநேக பிள்ளைகள் போன் பண்ணுவார்கள், எங்களுடைய குடும்பத்துல பயங்கரமான நெருக்கம் இருக்குப்பா, தாங்க முடியலப்பா என்று போன் பண்ணுகிறார்கள். குடும்பத்துக்குள்ள சமாதானம் இல்லை என்று சொல்லுகிறார். ஆனால் வேதம் சொல்லுது, பூமியை சுதந்திரிக்கும் குடிகள் நீங்கள் தான். பூமி உங்களுக்கு முன்னாக வைக்கப்பட்டிருக்கிறது, அதை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளலாம். விசுவாசத்தினாலே நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளலாம். ஹல்லேலூயா. ஆகவே நான் விசுவாசிக்கிறேன் சொல்லுகிறவரே, இருதயத்தில கை வைத்த ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன், ஆகவே பூமியின் காரியங்கள் எல்லாவற்றையும் நான் சுதந்திரிப்பேன் சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. விசுவாசியே நீ பதறாதே,
விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பான்.
நீ பூமியை சுதந்திரித்து நீ பிழைத்துக் கொள்வாய். ஐயோ, எனக்கு பிழைப்பே இல்லை, நான் திக்கற்று போய் நிற்கிறேன் என்று சொல்லுகிற பிள்ளைகளை யாராவது இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பூமியின் சுதந்திரிக்கும் குடிகளாய் மாற்றுகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுது, இஸ்ரவேல் சுகமாய் வாசம் பண்ண. வாசியமா உபாகமம் முப்பத்தி மூன்று இருபத்தி எட்டு.
இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணும்.
இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான்.
யாக்கோபின் ஊற்றானது தானியமும் திராட்சரசம்
யாக்கோபின் ஊற்றானது தானியமும் திராட்சரசம்
திராட்சரசமும் உள்ள தேசத்திலே இருக்கும்.
ஆ ஆ
அவருடைய வானமும் பனியை பெய்யும்.
கர்த்தருடைய வானமும் பனியை பெய்யும். யாக்கோபே நீ வேரூன்றுவாய், இஸ்ரவேலே நீ சுகமாய் தங்கியிருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுது, இஸ்ரவேலே நீ பாக்கியவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாசியுங்கள் இருபத்தி ஒன்பதாம் வசனம்.
இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் இரட்சிக்கப்பட்ட ஜனமே,
இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே,
உனக்கு ஒப்பானவன் யார்?
உனக்கு ஒப்பானவன் நிகரானவன் யார் உண்டு?
உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும்
உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும்
உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும்
உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் கர்த்தரே.
அவரே.
ஹல்லேலூயா. உனக்கு கேடகமாயிருக்கிறார், உனக்கு பட்டயமாயிருக்கிறார். ஏன்? உனக்கு எதிராக பிசாசானவன் எய்கிற அக்னி ஆஸ்திரங்களை தடுக்கிறதற்கு ஆண்டவர் கேடயமாயிருக்கிறார். மட்டுமல்ல, உன்னுடைய கையில பட்டயம், நீயே பட்டயமாயிருக்கிறாய். பிசாசுகளை அழிப்பதற்காக மனுஷகுமாரன் வெளிப்பட்டார். அதே அதிகாரத்தை உனக்கும் தருகிறார். ஆகவே நீ பிசாசின் கிரியைகளை அழிக்கிற பிள்ளை. ஹல்லேலூயா. பிசாசின் கிரியைகளை அழிப்பதற்காக உன்னை ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அன்றாட நான் ஜெபிக்கிற ஒரு காரியம் உண்டு. ஆண்டவரே, பிசாசின் கிரியைகளை அழிப்பதற்காக மனுஷகுமாரன் வெளிப்பட்டீர் என்று வேதம் சொல்கிறது. அந்த அதிகாரத்தை எனக்கு நீர் கொடுத்திருக்கிறதற்காய் உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. பிசாசானவன் நம்மை பார்க்கும் போது வெட்கப்பட்டு ஓடத்தக்கதாக, அவனுக்கு கொம்பு முறியத்தக்கதாக ஆண்டவர் நம்முடைய கரத்திலே அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அடுத்ததாக பதிமூன்றாம் வசனத்தை வாசியுங்கள். அதே அதிகாரம்.
யோசேப்பை குறித்து கர்த்தரால் அவனுடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படுவதாக.
யோசேப்பை குறித்து என்று சொல்லுகிறார் ஆண்டவர். யோசேப்பே, உன்னுடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படும். தொடர்ந்து வாசிங்க கொஞ்சம் கூட.
அது வானத்தின் செல்வத்தினாலும்
அது உங்களை குறித்து தான் ஆண்டவர் சொல்றார். யோசேப்பே, வானத்தின் செல்வத்தினாலும் பனியினாலும்
பனியினாலும் ஆழத்திலுள்ள நீரூற்றுகளினாலும்
ஆழத்தில் உள்ள நீரூற்றுகளினாலும்
சூரியன் பக்குவப்படுத்தும் அருமையான கனிகளினாலும் சந்திரன் பக்குவப்படுத்தும் அருமையான பலன்களினாலும் ஆதி பர்வதங்களில் உண்டாகும் திரவியங்களினாலும் நித்திய மலைகளில் பிறக்கும் அரும் பொருட்களினாலும் நாடும் அது நிறைவும் கொடுக்கும் அருமையான தானியங்களினாலும் ஆசீர்
ஆ ஆ ஆ நாடும் அது நிறைவும் கொடுக்கும் அருமையான தானியங்களை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். ஒருவேளை எங்களுக்கு ஒண்ணுமே வாய்ப்பில்லை என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். என் ஆண்டவர் உங்களை தூக்கி நிறுத்துகிறதை நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. தன்னுடைய அன்பின் கரத்தினாலே உங்களை உயர்த்தி நிறுத்துகிறதை காண்கிறேன். ஆண்டவர் உங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். ஏசாயா அறுபது இருபத்தி ஒன்றுல அடுத்த வார்த்தை என்ன சொல்லுது? நான் நட்ட கிளைகள்.
அது யோசித்து பாருங்க. தேவன் நட்ட கிளைகள் இங்க இருக்கிற விசுவாச பிள்ளைகளே, நீதிமான்களே, நீங்கள் எல்லாரும் நீதிமான்கள் என்று சொன்னாரே, அவர் நட்ட கிளைகள், கர்த்தர் நட்ட கிளைகள் என்றைக்கு என்றைக்காவது வாடி போகுமா? அது வாடி போகவே போகாது. அது வேர் விட்டு அது துளிர்த்து வாசியமா.
நான் நட்ட கிளைகளும் நான்
நான் நட்ட கிளைகளும் நான் நட்ட கிளைகள் யாரை குறித்து வேதம் சொல்லுது? யாக்கோபே, நீ வேர் ஊன்றுவாய், பூத்து குலுங்கிடுவாய், காய்த்து கனி தருவாய் என்று ஏசாயா இருபத்தி ஏழு ஆறுல கர்த்தர் சொல்லுகிற. வாசிங்க.
யாக்கோபு வேர் பற்றி
யாக்கோபு வேர் பற்றி நீங்களும் நானும் நடப்பட்ட கிளைகள் நாம் வேர் பற்றுவோமாம். யாரிலே? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிலே வேர் பற்றி
இஸ்ரவேல் பூத்து காய்த்து
இஸ்ரவேல் பூத்து காய்த்து
உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும்.
உலகத்தை உன்னாலே உலகம் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. உன் நிமித்தமாய் உலகம் ஆசீர்வதி. உன்னை சுற்றிலும் இருக்கிற மக்களுக்கு நீ ஆசீர்வாதமான பிள்ளையாய், நீ கனி கொடுக்கிற பிள்ளையாய் இருப்பாய். ஆண்டவர் சொன்னார், நானே மெய்யான திராட்சை செடி, என்னிலே நிலைத்திருக்கிற கொடிகள் மிகுதியான கனிகளை கொடுக்கும், அது சுவரின் மேல் படரும். அல்லேலூயா. அது சுவரின் மேல் படரும் என்று சொன்னார். நீயும் நானும் சுவரின் மேல் படருகிறதுனாலே அதிலே அதிகமான திராட்சை கனிகள் இதிலே உண்டாகும் போது தெருவிலே போகிறவர்கள் அதை பறித்துக் கொள்வார்கள், அதை சுவைத்துக் கொள்வார்கள். ஆண்டவருக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். என்ன நான் அடிக்கடி சொல்லுகிற காரியம்தான், எங்களுடைய குடும்பத்தில் ஒரு பழக்கம் இருந்தது. எங்களுக்கு ஒரு பெரிய மாமரம் இருந்தது, ரொம்ப பெருசது. அதுல நூற்றுக்கணக்கான மாம்பழங்கள் பழுத்து கிடக்கும். அதை எங்களுடைய தகப்பனார் பறிக்க விட மாட்டார். அல்லேலூயா. எங்களுடைய தகப்பனார் அதை பறிக்க கூடாது யாரோ என்று விட்டு விடுவார். அதை விட்டு விட்டால் காற்று வீசும் போது அப்படியே பழங்கள் வந்து கொட்டும். அல்லேலூயா. பழங்கள் வந்து கொட்டும். அதுல ஓடி போய் எடுக்கிறது யாருக்கோ அவர்களுக்கு தான் அந்த பழம் சொந்தம். அது எங்களுக்கு தகப்பனார் கொடுத்தது கட்டளை. யாரும் சண்டை போடாங்க, என்னுடைய மரம் உன்னுடைய மரம்னு யாரும் சண்டை போடக்கூடாது. அதுல விழுகிறது எல்லாருக்கும் சொந்தம். ஹல்லேலூயா. கைகளை தட்டக்கூடாது. ஹல்லேலூயா. எல்லாருக்கும் சொந்தம். வாங்க உள்ள தம்பிமார் வந்து காத்து கிடப்பான். அந்த மரத்துல இது பழம் கொட்டுமா அப்படி காத்து கிடப்பான். விழுகிறது எல்லாத்தையும் ஓடி போய் அவன் எடுத்துக்குவான். எனக்கு ஒண்ணுமே கிடைக்காது. அப்ப நான் குட்டி பையன், ஒண்ணுமே கிடைக்காது. நான் வீட்டுல வந்து அம்மா இடத்துல அழுவேன். அம்மா சொல்லுவாங்க, அது உனக்கு சொந்தமானது அல்ல, அது நம்முடைய ஊருக்கு சொந்தமானது. ஹல்லேலூயா.
எங்களுக்கு சொந்தமான மரம், ஆனா அது ஊருக்கு சொந்தமான. அப்படித்தான் உன்னுடைய குடும்பத்திலிருந்து அதிகமான பழங்கள் நீ வேர் ஒன்றி கிளை எழும்பி நீ செழித்து பூத்து காய்த்து கனி தரும் போது மட்டுமல்ல, ஆஹ் திராட்சை செடியில நிலைத்திருந்து கனி தரும் போது, அந்த சுவரின் மேல் படரும் போது அந்நியரெல்லாம் அதை புசிப்பார்களே. எத்தனை மகிழ்ச்சி! ஹல்லேலூயா. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று பெயர் பெறுவாய். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா அறுபது இருபத்தி ஒண்ணுல அடுத்த வார்த்தையை வாசி கேட்போம்.
நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியைகளுமாயிருப்பார்கள்.
நான் மகிமைப்படும்படி என்னுடைய நீதிமான்களாகிய பிள்ளைகளே, நீங்கள் என் கரங்களின் கிரியைகளாயிருப்பா இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவருடைய கரங்களின் கிரியை அது எப்போதும் குறைபடாது, குறைவில்லாத கிரியை அதில் காணப்படும். உபாகமம் இருபத்தி ரெண்டு ஏழு சொல்லுது, வாசியுங்கள்.
என் தேவனாகிய கர்த்தர் உன் தேவனாகிய கர்த்தர் உன் கை கிரியைகளெல்லாம்
உன் தேவனாகிய கர்த்தர் உன் கை கிரியைகளை எல்லாம்
உன்னை ஆசீர்வதித்து வருகிறார்.
ஆ உன்னை ஆசீர்வதித்து வருகிறார்.
இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார்.
இந்த பெரிய வனாந்திர வழியாய் நாற்பது ஆண்டுகளாய் நீ நடந்து வருகிறாயே,
இந்த நாற்பது வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல்.
ஆ உனக்கு ஒன்றும் குறைபடவில்லை என்று சொல்லு. ஆனா ஒண்ணு இல்லாம வெறுங்கையாத்தான் புறப்பட்டு வந்தாங்க. அவளுக்கு ஒரு குறையும் இல்லை. அல்லேலூயா. ஆண்டவர் குறைவு இல்லாமல் நிறைவாய் நடத்துவார். நீ உனக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் அநேகம் இருக்கும். நான் என்ன செய்வேன் என்று யோசித்துக் கொண்டிருப்பாய். இன்று உனக்கு அந்த ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. வாக்கு தன் வாக்கு தந்த தேவன்
வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாற உண்மை நாதரே, வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாற உண்மை நாதரே, வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்லாவி மாறி ஊற்றுவீர்.
வாக்கை நம்பி
ஐயா வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்லாவி மாறி ஊற்றுவீர்.
இயேசுவே,
இயேசுவே நீர் பெரியவர், இயேசுவே நீர் பரிசுத்தர், இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் வல்லவர். வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம். வல்ல ஆவி மாறி ஊற்றுவீர். ஐயா, வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம். வல்ல ஆவி மாறி ஊற்றுவீர்.
ஹல்லேலூயா. இவை எல்லாவற்றையும் ஆண்டவர் எப்பொழுது செய்வார்? எப்பப்பா நடக்கும்? முதல்ல என்ன சொன்னார்? என் ஜனங்கள் எல்லாரும் நீதிமான்கள். உங்களைத்தான் சொன்னார் ஆண்டவர். நீங்கள் எல்லாரும் நீதிமான்கள், நீங்கள் பூமியை சுதந்திரிக்கும் குடிகள், ஆண்டவர் நட்ட கிளைகள். ஹல்லேலூயா. ஆண்டவர் நட்ட கிளைகள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். மட்டுமல்ல, ஆண்டவருடைய கரங்களின் கிரியைகளாயிருப்பீர்கள். எப்போது இவைகள் சம்பவிக்கும் என்று கடைசி வசனம் ஏசாயா அறுபது கடைசி வசனம் சொல்லுகிறது.
சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான்.
சின்னவன் ஆயிரமோ சிறியவன் பலத்த ஜாதியுமாவான்.
கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன்.
கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே தீவிரமாய் நடப்பிப்பேன். ஹல்லேலூயா. ஏற்ற காலம் நமக்கு தெரியாது, ஆனால் யாருக்கு கரத்தில் இருக்கிறது? கர்த்தருடைய கரத்தில் இருக்கிற அந்த ஏற்ற காலத்துக்காய் நான் காத்திருப்பேன். நீங்கள் காத்திருப்பீர்களா? நான் காத்திருப்பேன்னு சொல்கிறவர்கள் கைகளை உயர்த்தி ஆண்டவருக்கு ஒரு நன்றி சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். நல்ல கர்த்தரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் தேவாதி தேவனாகிய கர்த்தர் எங்களை நீதிமான்கள் என்று சொன்ன அந்த மேலான பாக்கியத்துக்காய் ஸ்தோத்திரம். உன்னுடைய ஜனங்களில் உன்னுடைய ஜனங்கள் யாவரும் நீதிமான்கள் என்று சொன்னீரே, போதும் கர்த்தாவே. எங்கள் பிள்ளைகளை நீதிமான்களாய் உருவாக்கி ஆசீர்வதித்து உயர்த்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருக்கே துதி, கன, மகிமை அனைத்தையும் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிச்சா? அப்பன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்றோம். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.